இந்த பாஜக சொன்னா கையில போன் இருக்குல்ல, எடுத்துங்க, கூகுள்ல போய் உண்மையா பொய்யான்னு பாருங்க, எல்லாம் பொய்யாதான். பேட்டி கேட்டப்போ அண்ணாமலை பெரிய வளர்ச்சி வந்தார், யாருன்னு கேட்டேன். ஹூஸ் தட்னு. அண்ணாமலை அண்ணாமலை ஹூஸ் தட்னு. பாஜக தலைவர். எப்படி வந்து நான் அண்ணாமலையே ஜோக்கர்னு சொன்னேன். ஏய், நான் உனக்கு தெரியல மோடி, நாங்க சொல்லிதான் உனக்கே தெரியுது நம்ம ஜோக்கர், இப்பயாச்சும் புரிச்சுக்கோ. இன்று பாருங்க, போன வெறும் நூத்தி இருபது பேர் தான் எதிர்கட்சியில உட்கார்ந்தோம். இன்றைக்கு இருநூத்தி முப்பத்தி நாலு பேர் சரிசமமாக நாங்கள் உட்கார்ந்து இருக்கின்றோம். இந்த நாற்பது நாற்பது யார் காரணம் என்னன்னு ஒரே ஒரு ஆள் தானே, யாருன்னா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். இன்றைக்கு யூடியூப்ல மீம்ஸ்னா அது அதிமுக இருந்தாலும் சரி, மோடியா இருந்தாலும் சரி, அண்ணாமலையை கிழி கிழி கிழிக்குன்னா அவர் பேசுற பேச்சை வச்சுதான் நம்ம ஆட்கள் இன்னைக்கு மீம்ஸே போடுறாங்க. நலத்திட்ட உதவிகளை பெற வந்துள்ள இந்த பகுதியை சார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, மற்றும் என் உரையை தொடர்வது தொடங்குவதற்கு முன்னால் எவ்வாறு இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலே மகத்தான வெற்றியை தந்து என்னை வெற்றி பெற்று பெற செய்தீர்களோ அதே அளவு ஒரு வாக்கு கூட வித்தியாசம் மாறாமல் அதே வெற்றியை தந்த அருமை மத்திய சென்னை வாக்காளர் பெருமக்களே, உங்களுக்கு என் மனமார்ந்த நன்றியை நன்றி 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 என்று தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு நான் முதல் முறையாக தேர்தல் சந்திக்கும் போது என்னை உங்களும் அறிமுகப்படுத்தியவர் யார் என்றால் நம் தளபதி தலைவர் தளபதி அவர்கள் தான். அப்போது கேட்டவர் சொன்னேன், என் தந்தை விட்டு சென்னை சென்ற பணியை தொடங்குவதற்கு எனக்கு ஆதரவு தாருங்கள் என்று. அன்று போல் இன்று வரை தொடர்ந்து எனக்கு நீங்க ஆதரவு தந்திருக்கிறீர்கள். குறிப்பாக பார்த்தீர்கள் என்றால் இந்த பகுதிக்கு நான் முதல் முதலில் இரண்டாயிரத்தி நாலில் வரும்போது நீங்கள் தந்த பேராதரவு இன்றும் என் கண் முன்னே இருக்கிறது. அன்று பார்த்து அன்று அன்று வந்து தேர்தல் கணக்கெல்லாம் கிடையாது. அப்போ நம்ம அருமன் ஜெய்சங்கர் வெடியா வெடிச்சு தள்ளிட்டார். ஆனா என்ன இந்த பகுதி வருவதனால் எனக்கு மனநிலை பெறுவது உங்கள் புன்னகை, உங்கள் நல்ல ஆதரவு, அருமை சகோதரர் திரு ஜெய்சங்கர். அதே போல் ஒவ்வொரு முறையும் இந்த பகுதி வரும்போது உங்கள் நல்ல ஆதரவு. இன்னும் தேர்தல் முடிந்த இங்க வந்தப்போ, தேர்தல் சமயத்தில் வந்தபோது கூட வித்தியாச முறையிலே உங்களை சந்திக்கின்ற வகையிலே திரு ஜெய்சங்கர் அவர்கள் செய்திருந்தார். அது அவர் அப்பயும் வெடிதான், வெடி இல்லாமல் ஜெய்சங்கர் கேள்வி பார்க்கவே முடியாது. இப்ப கூட பாத்தீங்கன்னா நானே அப்ப அவ்வளவு சத்தமான வெடி அது இல்ல. காரணம் உங்களை எல்லாம் வெளியே கொண்டு வர வேண்டும் என்றால் அனைவரும் தொலைக்காட்சியிலேயே நீங்கள் சென்று விடுவீர்கள். தொலைக்காட்சி மட்டும் இல்ல, இப்ப தொலைபேசிக்குள்ளேயே நீங்கள் இருக்கிறீர்கள். தொலைபேசியிலிருந்து உங்களை நாங்கள் வெளியே கொண்டு வர வேண்டும். அதற்காக எனக்கு பத்திரிகை பத்தி அழைப்பதை கொடுக்க வந்தார். என்னங்க நன்றி சொல்ல வரேன் அண்ணன். வேண்டாண்ணே, நீங்க நன்றி சொல்ல வரவே வேண்டாம், எல்லாரும் வந்துருவாங்க அண்ணே, எங்க பகுதியில இந்த கூட்டத்துக்கு எல்லாரும் வந்துருவாங்க, நீங்க வந்து பேசி அங்க நன்றி சொன்னா போதும், இந்த பகுதிக்கு வர வேணான்னு சொன்னார்.
அது சொல்லி அது காரணம் என்றால் நீங்க பார்க்கும் போது இல்ல, ஏனால் காரணம் அவர் சொன்னவாறு இந்த பகுதி மக்கள் கழக தலைவர் தளபதி மீதும் திரு உதயநிதி ஸ்டாலின் மீதும் எங்கள் மீது வைத்திருக்கிற அன்பை பார்க்கும்போது உண்மையிலே எங்களுக்கெல்லாம் மகிழ்ச்சியா இருக்கிறது. ஏனென்றால் உங்களுக்காக நாங்கள் உழைக்க என்றும் தயாராக இருக்கிறோம், என்றும் தயாராக இருக்கிறோம். நாங்கள் அதிக அதிக நேரம் எடுக்க போவதில்லை. ஏனென்றால் நன்றி சொல்லியாச்சு. அடுத்து முக்கியமான பேச்சாளர் பேச இருக்காங்க. எல்லாம் இளவெட்டுகள்லாம் நீங்க போங்க, நாங்க பார்த்து என்ன கேட்கறது நாங்க ரெடியா இருக்கோன்றாங்க. சில ஒரு சில கருத்துக்களை நான் சொல்ல விரும்புறேன். நம்ம தேர்தல் வந்து முதற்கட்ட தேர்தல். மோடி வந்தாரு, டிராமா போட்டாரு, ரோட் ஷோன்னாரு, என்னென்னமோ பண்ணாரு, டீசெண்டா முடிச்சாரு. அது மட்டும் இல்லாம பொய் பிரச்சாரம் பண்ணாங்க. என்ன பண்ணாங்க? கச்சத்தீவு பிரச்சாரம், ஐயோ தெரியுமா திமுக. கடைசியில பார்த்தா தேர்தல் முடிஞ்சப்பறம் தெரியுது அது முற்றிலும் பொய், அந்த மாதிரி ஒண்ணுமே நடக்கல. ஆனா பாருங்க, ஆனா எப்பயுமே கூட சொல்வேன், இந்த பாஜக சொன்னா கையில போன் இருக்குல்ல, எடுத்துங்க, கூகுள்ல போய் உண்மையா பொய்யான்னு பாருங்க, எல்லாம் பொய்யாதான் இருக்கும். அதே மாதிரி பாருங்க, இந்த தேர்தல் முடிச்சு போனாரா, அப்புறம் மோடிக்கு என் மேல கோவம் வந்துருச்சு. நம்ம ஒரு துறைமுக கூட்டத்துல இந்தியா டுடேக்காரன் என்னை பேட்டி கேட்டான். பேட்டி கேட்டப்போ அண்ணாமலை பெரிய வளர்ச்சி வந்தாரு, யாருன்னு கேட்டேன். ஹூஸ் தட்னு. அண்ணாமலை, அண்ணாமலை, ஹூஸ் தட்னு. பாஜக தலைவர் அவன் ஒரு ஜோக்கரு, எங்களுக்கு மீம்ஸுக்கெல்லாம் உதவுகிற பெரிய ஜோக்கரு, அவரை நாங்க ஜெயிக்க வாய்ப்பே இல்லைன்னு. அதே மாதிரி எத்தனை ஜெயிப்போம்னா நாற்பதுக்கு நாற்பது நாங்க ஜெயிச்சே காட்டோம்னா. யாரு? ராஜீவ் சந்திரசேகர். அப்படியா பாரு, என்ன வெட்டு கட்டுறியா என்ன போன் பண்ண எலெக்ஷன் அப்புறம், என்ன ராஜீவ் சர்தேசாய் நாற்பது நாற்பது வந்தோமா, ஆ வந்துட்டீங்க வந்துட்டீங்க சொன்ன ஜோக்கர் ஜோக்கர் தானா, கண்டிப்பா அவன் ஜோக்கர் தான்னாரு. காரணம், இது இந்திய அளவிலே அவர்கள் ஏற்படுத்திய பிம்பம். என்னமோ பிஜேபி அசூர வளர்ச்சி வந்த போல் அவர்கள் ஏற்படுத்திய பிம்பம். அந்த பிம்பம் இங்கு எடுபடாது. அது மட்டும் இல்ல, பிரதமர் மோடி கோச்சுக்கிட்டாரு என் மேல. எப்படி வந்து நான் அண்ணாமலையே ஜோக்கர்னு சொன்னேன். ஏய், நான் உனக்கு தெரியல மோடி, நாங்க சொல்லிதான் உனக்கே தெரியுது அவன் ஜோக்கர், இப்பயாச்சும் புரிச்சுக்கோ, இந்த ஜோக்கரை நம்பி நீ பயணம் செய்தால் எங்களுக்கு சந்தோஷம்தான். ஏன்னா ஒன்னையும் சிரிக்க வைப்பான், எங்களையும் சிரிக்க வைப்பான், ஆனா ஓட்டு மட்டும் மக்கள் போட மாட்டார்கள். இப்போது நாங்கள் வெற்றி பெற்ற பிறகு காலேஜில் எப்படி நம்ம அட்மிஷன் வாங்கணும்னு போய் ரெஜிஸ்டர் பண்ண தெரியுங்களா, அது மாதிரி ஒவ்வொரு நாடாளுமன்ற உறுப்பினரும் டெல்லிக்கு சென்று நாங்கள் புதுசா நான் தான் இவரு அட்மிஷன் அட்ரஸ் எல்லாம் கொடுப்பாங்க பண்ணோம். அப்போது சில சக பிஜேகே பிஜேபி எம்பிகளை பார்த்தேன். நான் ஒரே ஒரு கேள்வி கேட்டேன், எனக்கு ஒன்னே ஒண்ணு புரியல, ஜூன் நாலு ரிசல்ட், ஜூன் ஒன்னு கடைசி கட்ட தேர்தல், அது ஏன் அந்த எக்ஸிட் போல்ல என்னமோ நீங்க முன்னூத்தி எண்பது முன்னூ நானூறு சொன்னீங்க, ஏன் சொன்னீங்க? ரெண்டு நாள்ல உண்மை வெளியே வருது. அப்ப சொல்ற, உங்களுக்கு தெரியாதா? எங்களுக்கு ஆரம்பத்திலேருந்து தெரியும் நாங்க ஜெயிக்க மாட்டோம், ஜெயிக்க மாட்டோம். எங்களுக்கு என்ன பயம்னா ஐம்பது ஓட்டுல நூறு ஓட்டுல நாங்க தோப்போம். அப்போ இந்த மாதிரி பெரிய ஓட்டு வித்தியாசத்துல பெரிய எண்கள் வரும்னா அந்த அதிகாரி ஆஹா மோடி தான் திருப்பி வர போறான்னு கொஞ்சம் ஆஹா மோடிக்காக எடுத்து கொடுப்பான், அதுக்காக தான் பொய் சொன்னோம். அது மட்டும் இல்ல, ரெண்டாவது இன்னொரு முக்கியமான காரணம், எங்க குஜராத்தை சேர்ந்த நண்பர்கள்லாம் பணம் சம்பாதிக்கணும். பாவம் ரொம்ப சம்பாதிக்கல, ஒரு லட்சம் கோடி சம்பாதிச்சாங்க. இங்க இந்த எக்ஸிட் போல் மூலமாக குஜராத்தை சேர்ந்த ஸ்டாக் புரோக்கர்கள் ஸ்டாக் மார்க்கெட்ல ஒரு லட்சம் கோடி சம்பாதிச்சாங்க. யாருகிட்ட இருந்து? நம்மள மாதிரி அப்பாவி மக்கள் கிட்ட இருந்து சம்பாதி. காரணம் என்றால் இதேதான் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமா, நீங்க பார்த்தீர்கள் என்றால் தோல்வி பயத்திலே மோடி பேசினார்களே, சிறுபான்மையர்களை பத்தி எவ்வளவு அவதூறா பேசினாரு. எப்படி இந்து பெண்களை தாலி எடுத்து உருக்கி அவர்கள் கொடுத்துருவாங்க. இது மாதிரி நடக்குமா? ஒரு பிரதமர் பேசலாமா? இதெல்லாம் தோல்வியின் உச்சத்தில் பேசினார். அந்த மாதிரி இங்க பேசியிருந்தாருன்னா டெபாசிட்டே போயிருக்கும். நல்ல வேளை இது தேர்தலுக்கு அப்புறம் பேசுறோம். இதெல்லாம் சொல்ல காரணம் என்றால் என்றுமே சிறுபான்மையினரின் அறங்காவலாக இருக்கின்ற ஒரே கட்சி திராவிட முன்னேற்ற கட்சி, அதன் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள். ஏனென்றால் இன்று பாருங்க, போன வெறும் நூத்தி இருபது பேர் தான் எதிர்கட்சியில உட்கார்ந்தோம். இன்றைக்கு இருநூத்தி முப்பத்தி நாலு பேர் சரிசமமாக நாங்கள் உட்கார்ந்து இருக்கின்றோம். பொது சிவில் சட்டம் கொண்டு வந்து பார், அப்போ உன்னை எந்த சட்டத்தையும் நாங்க கொண்டு வர விடல. இப்ப விடுவோமா? மக்களை காப்பாற்றுகின்ற தமிழ்நாட்டு மக்கள் மட்டும் இல்ல, இந்தியா மக்களை காப்பாற்ற மிக பொறுப்பு பொறுப்பை நீங்கள் தந்திருக்கிறீர்கள். நீங்கள் தந்த பொறுப்புக்கு சரியான நாடாளுமன்ற உறுப்பினர்கள் செயல்படு கூறி நல்ல வாய்ப்பை தந்த அனைவருக்கும் நன்றி, நன்றி.